பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அதில் பயன்படுத்தப்படும் புணர்ச்சி விதிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது விண் கூட்டல் அரசு, இதை சேர்த்தெழுதுக. சோ விண் கூட்டல் அரசு சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக மற்றும் இதில் பயன்படுத்தப்படும் புணர்ச்சி விதிகள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, விண் கூட்டல் அரசு நம்ம சேர்த்து எழுதுனா விண்ணரசு அப்படின்னு சொல்லி இது மாறும். இது ஒரு விகார புணர்ச்சி. எப்படி இந்த மாதிரி மாற்றம் அடைகிறது, இதுல என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, விண் கூட்டல் அரசு அப்படிங்கும்போது இங்க ஒரு குறிலை, தனி குறிலை அடுத்து ஒரு மெய் வந்துள்ளது. சோ புணர்ச்சி விதிகள் என்னன்னா, தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்து அதற்கு முன்பு ஒரு உயிரெழுத்து வந்தால், அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்து, ஒரு தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தா இந்த மெய் இரட்டிக்கும். என்ன விதி? இந்த விதி பேர் என்ன? தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் ஒற்று இரட்டிக்கும். தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்து வருமொழியில உயிரெழுத்து வந்தா இந்த ஒற்று இரட்டிக்கும். அந்த விதிப்படி இந்த இன் வந்து இரட்டிக்கும் கூட்டல் அரசு. சோ முதல் விதி தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டிக்கும் என்னும் விதிப்படி இன் வந்து இரட்டிப்பாயிருச்சு. அடுத்த விதி என்ன பயன்படுத்துவோம் அப்படின்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது உடல், இது உயிர். உடலும் உயிரும் சேர்ந்து இன் பிளஸ் ஆ சேர்ந்து நா என புணரும். அப்ப என்னவா மாறும்? விண்ணரசு. விண் கூட்டல் அரச சேர்த்தெழுதும் போது தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்னும் விதியும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படியும் இது விண்ணரசு என மாறி புணரும். விண்ணரசு பிரித்து எழுதுனா விண் கூட்டல் அரசு.